ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம மரத்தில் வந்து ஒரு கொய்யாப்பழம் வந்து பழுத்திருக்கு. வாங்க அதை பறிச்சுட்டு வந்துடலாம். அது 2 நாளைக்கு முன்னாடியே பறிக்க வேண்டியது, அரைப்பழமாக இருந்தால் நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், உங்களுக்கு நான் காட்டுறேன் எப்படி இருக்குன்னு பாருங்கள். தெரியுதா? கொஞ்சம் ஜூம் பண்ணி காட்டுறேன். பழம் தெரியுதா? அந்த இருக்கு பார்த்தீங்களா? இதுதான். இப்போ இந்த பழத்தை வந்து நம்ம பறிக்க போகிறோம். இது எப்படி பறிக்கிறது? என் பையனை போய் கூட்டு வர்றேன், என்னால் பறிக்க முடியல. டேய் ஜெய், ஜெய், அடே இந்த பழத்தை பறிக்க முடியலவா? நீ கொஞ்சம் ஹைட்டாக இருக்கையில வந்து பறிச்சு கொடு. என்னால் பறிக்க முடியல. இப்போ என் பையனை கூப்பிட்ருக்குறேன், என் பையன் வந்து பறிப்பான். பழத்தை பறிக்கிறேன்னு கீழே போட்டுறாத, பார்த்து பறி. இந்த இருக்கு பாரு பழம்,
ஐயோப்பா,
நல்லா பழுத்திருக்கு பாரு. அடி ஒரு ஏய் கொப்பை உடைக்காதடா.
உடச்சிரும் கொப்பை.
கொப்பை உடைச்சுன்னா எப்படிடா அடுத்து கொய்யாப்பழம் சாப்பிட வேண்டாமா? கீழே விழுந்துடக்கூடாது.
எடுக்கிறதே கஷ்டங்கிறோம்.
அப்படியே ஒரு இலையோடு எடு. லேசாக வளைச்சரா எடுத்துடலாம். ஐயோ, உயரத்தில் பழுத்ததுனால பிடுங்கவும் கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. கொண்டா ஃப்ரெண்ட்ஸ் பாருங்க.
ம். அம்மா, இது கல் மேலே ஏறுமாம்மா.
அடி, இதை பிடுங்கிறதுக்கு என்ன படு பார்த்தீங்களா? பறிச்சிட்டோம் ஒரு வழியாக கொய்யாப்பழத்தை பறிச்சாச்சு. நம்ம மரத்தில் பழுத்த பழம் நல்லா பழுத்து இருக்குது. ரொம்ப ஹைட்டில் பழுத்ததுனால இப்போ சில இதெல்லாம் பிடுங்க முடியலை. அதாவது என்னதான் இருந்தாலும் நம்ம விலைக்கு வாங்கி சாப்பிட்டாலும் செஞ்சாலும் நம்ம மரத்தில் பழுத்த பழத்தை அப்படியே ஃப்ரெஷ்ஷாக பிடுங்கி சாப்பிட்றது அது ஒரு டேஸ்ட்டு. எனக்கு அது ரொம்ப பிடிக்கும். உங்களில் எத்தனை பேருக்கு அது பிடிக்கும்னு சொல்லி சொல்லுங்கள். பாருங்கள் எவ்வளோ அழகாக பழுத்திருக்குன்னு பாருங்கள். நல்லா கொய்யாப்பழம் வாசம். எனக்கு வந்து எப்பயுமே வந்து நான் பிடுங்கி வீட்டில் வச்சு பழுக்க வைக்கிறதெல்லாம் கிடையாது. அப்படியே பழுத்தோன்னே அப்படிக்கடியே போய் பிடுங்கி பிடுங்கி சாப்பிட்ணும். எத்தனை பேருக்கு இந்த மாதிரி சாப்பிட பிடிக்குங்கிறத எனக்கு கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ இந்த பழத்தை நல்லா வாஷ் பண்ணிட்டு நம்ம சாப்பிட்லாம். Okay friends, okay bye.